Seeman கூட எங்களுக்கு இது வெற்றி தான் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி பொருத்தமா இருக்கும்?
சகோதரர் சீமானுக்கு தொடர் உயர்வு சாத்தியமாகும். ஏன்னா களத்துல நின்னதே பெருமை. சீமானுக்கு ஓட்டு, seeman ஒரு தன்னிகரற்ற தலைவர், வேலுப்பிள்ளை பிரபாகரனை தமிழினத்தின் தலைவனாக்குவேன்னு நிறுவிய காட்டுவேன்னு சொல்லக்கூடிய துணிச்சல்காரர்.
இந்த 2% எங்கிருந்து வந்தது?
அதிமுக ஓட நான் பெனிஃபிஷரி காஸ்ட் தான் சீமானுக்கு வராங்க. அதுக்கு Edappadiயாலையும் அதை தடுத்துட முடியாது.
தேர்தலுக்கு முன்னால அவர் வருவார் அப்படின்னு அதிமுக Edappadi கதவை திறந்து வைத்துக் கொண்டு காத்திருந்தார்கள், வரல. ஆனா ஒரு இடைத்தேர்தலுக்காக அவர் ஆதரவு கேட்டது அப்படிங்கிறது எதற்காக இந்த முடிவு எடுத்தாரு?
26ல அவருக்கு இது பலன் அளிக்கும். இதுதான் காட்ஸ் கிரேஸ்ங்கிறது. இந்த இடத்துக்குள்ள பெரிய பலன் அளிக்கலனாலும் 26ல Edappadi ஈர்ப்பு சக்தியற்ற Edappadi பழனிசாமி தலைமை வீக்கன் ஆகும் போது நான் பெனிஃபிஷரி காஸ்ட் அங்க வந்து seeman பக்கம் போவாங்க. சும்மா போக மாட்டாங்க, நீங்க டிக்கெட் கொடுக்கணும்.
ஆனா அவரே 2-3 தடவை vijay கூட போலாம் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காரு. அந்த விருப்பத்தையும் அவரே காமிச்சிருக்கிறாரு.
அது வேஸ்ட்டுங்கிறது இப்போ புரிஞ்சிருப்பாரு. Vijayக்கு பெரிய ரசிகர் பலம் இருக்கு, மினிமம் கேரண்டி இருக்கு, எல்லாமே இருக்குது. ஆனா Vijayக்கு ஓட்டர்ஸ் சொல்லக்கூடிய அந்த கிறிஸ்தவர்கள் அவங்க RSS எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புன்னு ஸ்டாலின் அன்னைக்கு தானே ஓட்டு போடுறாங்க.
seeman கூட்டணி இல்லாமையே சேல் பண்ண முடியுமா? டிராவல் பண்ண முடியுமா?
நிச்சயமா இன்னைக்குள்ள 2026 களம் ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ல seeman இங்க ஒரு சமூக நீதிக்கான வேக்கும் இருக்குது.
ஸ்டாலின் எதிர்க்க முடியாதவர், எதிர்க்க முடியாதவர் அல்ல, இதுதான் நீங்க திரும்பவும் சொல்றீங்க.
ஸ்டாலினோட உயரம் பெருசு, ஸ்டாலினுக்கு இணையானவர் கிடையாது Edappadi பழனிசாமி. காமராஜ் உயரத்துல ஸ்டாலின் இருக்கிறார்.
அதிமுக, தேசிய ஜனநாயக கூட்டணி, பாஜக, seeman எல்லோரும் சேர்ந்தால் கூட வீழ்த்த முடியாதுன்னு சொல்றீங்க.
சேர்ந்தாதான் வீழ்த்ததற்குரிய வாய்ப்புகள் அதிகம்.
வணக்கம் நண்பர்களே. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் seeman பெற்ற வாக்குகள் எதை காட்டுகின்றன? அவருக்கு தொடர் வெற்றிகள் சாத்தியமாகுமா? தொடர் உயர்வு சாத்தியமாகுமா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் raveendran duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் raveendran duraisamy.
வணக்கம் nijanthan.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பத்தி பேசும்போது seeman கூட எங்களுக்கு இது வெற்றி தான் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி பொருத்தமா இருக்கும்?
சகோதரர் சீமானுக்கு தொடர் உயர்வு சாத்தியமாகும். ஏன்னா களத்துல நின்னதே பெருமை. இந்த சூழ்நிலையும் களத்துக்குள்ள நின்று முன்னோட ஒரு 2% வாக்கு அதிகம் எடுத்தது சீமானுக்கு வெற்றி தான். அதுல சீமானுக்கு ஓட்டை நான் எங்கேயும் கமிட் பண்ணல, உங்ககிட்ட கூட கமிட் பண்ணல. போலரைசேஷன் நடக்கும் நடக்குன்னு அதில் தான் நான் இருந்தேன். இந்த இடத்துக்குள்ள கடைசி 3 நாள் பிரச்சாரத்துல சீன மூங்கில் மாதிரி வளருவோம், அடுத்த சட்டமன்ற தேர்தல 36 72 ஆட்டை மாற்றுவோம், நாங்கள் சில லட்சியங்கள் எங்களுக்கு இருக்கு, நாங்கள் சிஎம் ஆகி தான் அதை நிறைவேற்ற முடியும் அப்படின்னு அவர் ஆணித்தரமாக கரெக்டாக சொன்னதுனால தான் இந்த நியர்லி 6% ஓட்ஸ் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. அதில் அவர் கோட்டை விட்டுருப்பாருன்னா பின்னோட சந்திப்பார். ஏன்னா சீமானுக்கு ஓட்டு, seeman ஒரு தன்னிகரற்ற தலைவர், வேலுப்பிள்ளை பிரபாகரனை தமிழினத்தின் தலைவனாக்குவேன்னு நிறுவிய காட்டுவேன்னு சொல்லக்கூடிய துணிச்சல்காரர். மக்களவை கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்க தெரிந்த இந்தியாவில் உள்ள ஒரு சில தலைவர்கள்ல seeman முக்கியமானவர். இந்த மாதிரி தன்மையில தான் seeman வந்து வளர்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு லீடர்ஷிப் துணிச்சல்ல தான் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் தம்பி வருவாரு, அவன் வருவான், இவன் வருவான்னா அது வந்து மக்கள் மத்தியில seeman பலகீனமாயிட்டாருங்கிற ஒரு தோற்றத்தை கொடுக்கும். அதெல்லாம் விட்டுக்கிட்டு கடைசியில நான் தான் லீடர், எனக்குன்னு லட்சியம் இருக்கு, அதை நிறைவேற்றுறதுக்கு என் தலைமையில தான் யாரும் வந்தா வா, வரலன்னா போங்கிற மாதிரி ஆணித்தரமா அடிச்சு விளையாண்டனால தான் இந்த 2% அவருக்கு கூடியிருக்கு.
இந்த 2% எங்கிருந்து வந்தது?
பரவலா பல இடத்துல வந்திருக்கு. அதுல இவருக்கு ஏற்கனவே இவருக்கு போட்ட நான் வன்னியர் ஓட்டு கூட உதயசூரியனுக்கு போயிருக்கு. மற்ற இடங்கள்ல பரவலா வந்திருக்கு. அப்படி வர்றதுக்கு காரணம் கடைசி 3 நாள் பிரச்சாரத்துல இவன் தனிச்சு நிற்கிறான், தனிச்சு நிற்பங்கிறத உறுதிப்பட சொல்றான். அந்த மன வலிமை இவனுக்கு இருக்கு. இவன் மன வலிமையை பாராட்டி இவனுக்கு போட்டுறோன்னு போட்ட ஓட்டு.
அண்ணா திமுக இருந்து போயிருக்கோம்ல.
அதிமுகவுல இருந்து கொஞ்சம் போயிருக்கோம், நான் மறுக்க வரல.
ஆனா இவர்
ஏன்னா ரொம்ப நெக்லிஜிபிள் அது.
வெளிப்படை கேட்டாரு, அண்ணா திமுக ஆதரவு அளிங்க.
அதுதான் அதிமுக ஓட நான் பெனிஃபிஷரி காஸ்ட் தான் சீமானுக்கு வராங்க. அதுக்கு Edappadiயாலையும் அதை தடுத்துட முடியாது. Edappadiயை மீறி தானே அந்த 8.2% வாக்கு வந்திருக்கு. 45ல இருந்து அதிமுக Edappadi தலைமையில 20க்கு போயிட்டு அதுல திமுகவுக்கு ஒரு 10 கிட்ட போயிருக்கும். ஓபிஎஸ் தினகரன் அண்ணாமலை மோடிக்கு ஒரு 7 போயிருக்கும். சீமானுக்கு ஒரு 8.2 வந்திருக்குதுன்னா ஜெயலலிதாட்ட இருந்த ஓட்டு தான் Edappadiயை மீறி வருது. அது தானே சீமானுக்கு வரும். ஒன்றும் செய்ய வேண்டாம் seeman. ஜெயலலிதா தலைமையில் இருந்த அதிமுக வேற, Edappadi பழனிசாமி தலைமையில் இருக்க அதிமுக வேற. அப்பாவி அதிமுக தொண்டர்களுக்கு இது புரியல, மக்களுக்கு புரியுது. அப்போ seeman செய்ய வேண்டியது
என்ன வித்தியாசம் சொல்லுங்க. நம்ம அப்பாவி அதிமுக தொண்டர்களுக்கு புரியல, மக்களுக்கு புரியுதுங்கிறீங்க.
மக்களுக்கு புரியுதுன்னா இந்த கட்சியில தங்களுக்கு பலன் இல்லைன்னு பறையர் சமூக மக்களுக்கு புரியுது, செங்குந்தர் சமூக மக்களுக்கு புரியுது, வண்ணார் நாவிதர் குயவர் வலையர் போயர் ஓட்டர் மக்களுக்கு raveendran duraisamy எய்தர் Edappadi election சொல்லி Edappadiக்கு ஆதரவா நின்னாரு, கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு சொன்னாரு. நாடார் டீம் தான் சத்திரம் குருமூர்த்தி சசிகலா ஆளுநர் தூக்கி போடும்போது காப்பாத்தினதே நாடார் டீம் தான். அந்த raveendran duraisamy நமக்கு ஒரு இடஒதுக்கீடை தாங்கன்னு கேட்கும்போது அதை செய்யாம யாருக்கோ பயந்து போய் Edappadi செய்யறாருன்னு சொன்னா நம்ம நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே தாங்கிறத இந்த சபல்டன் காஸ்ட் பகுஜன்ஸ் இந்த மக்களுக்கு வந்து தெள்ள தெளிவாகவே புரியுது. அதை நம்ம புரிய வைக்கிறோம். அப்போ இந்த அதிமுக உள்ள நான் பெனிஃபிஷரி காஸ்ட் சீமானை நோக்கி வருவாங்க. அந்த பெனிஃபிஷரி காஸ்ட் தானே வரமாட்டாங்க. வேலுப்பிள்ளை பிரபாகரனின் தம்பி ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடருங்கிற சீமானுக்கு வந்தாலும் அவர் கன்னியாகுமரியில மீனவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும், திருநெல்வேலியில யாதவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும், செங்குந்தர்களுக்கு வட தமிழகத்தில் அதிக டிக்கெட் கொடுக்கணும், உடையார்களுக்கு அதிக டிக்கெட் கொடுக்கணும், விஸ்வகர்மா ஆசாரி சமூகத்துக்கு அதிக டிக்கெட் கொடுக்கணும், பொது தொகுதியில 10-12 பறையர்களை போடணும், பொது தொகுதியில 6 தேவேந்திர குல வேளாளரை போடணும், பொது தொகுதியில 3-4 அருந்ததியர்களை போடணும், வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், வேட்டுவ கவுண்டரை அங்கீகரிக்கணும். இப்படி இந்த சமூகங்களுக்கு அவர் பெனிஃபிட்டை கொடுத்தாருன்னா ஜெயலலிதா பின்னாடி இந்த சமூகங்கள் வந்து seeman பின்னாடி வரும். அவர் சொன்னது மாதிரி 8.2 வந்து 16.5 ஆட்டு தாராளமா 2026 ஆக்கிடலாம், அதையும் தாண்டி போயிடலாம். ஏன்னா நானே சொல்லியிருக்கேன், மக்களவையிலே 2 மடங்கு வந்தாருன்னா சட்டமன்றத்தில் 3 மடங்கு வருவாருன்னு சொல்லியிருக்கேன். ரெட்ராஸ்பெக்டிவ் அன்னைக்கு சொல்லல, அந்த சர்வே இந்த சர்வே எடுக்கவங்கெல்லாம் என் வீடியோ பார்த்துட்டு பேசுங்க சகோதரர்களே, அப்பவே சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த இடம் வந்து seeman 100% 100% கம்யூனிட்டிக்காக, சமூக நீதிக்காக, தாழ கிடப்பாரே தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில ரத்தத்துல ஊர்ன உணர்வோடு நிற்கணும்.
சரி, அதிமுக ஆதரவு கேட்டாரு விக்கிரவாண்டியில. ஆனா அப்படி ஒரு மக்கள் நினைச்சிருந்தாங்கன்னா, தொண்டர்கள் நினைச்சிருந்தாங்கன்னா, மக்கள் நினைச்சிருந்தாங்கன்னா, சரி Edappadi சொல்லாட்டி கூட seeman பக்கம் போகலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்களா? அது 2% இருக்குமா?
கண்டிப்பா இந்த ஓட்டு நல்ல ஓட்டு. ஒரு இடைத்தேர்தலில் 3ஆ நிற்கக்கூடிய கட்சி போலரைசேஷன் வரும்போது முன்ன விட 2% உயர்த்தினது நல்ல ஓட்டு. இதை தான் ஈரோடு கிழக்குல சொன்னேன். என் பழைய வீடியோலாம் எடுத்து பாருங்க. 6.3 அந்த போலரைசேஷன் அந்த இடைத்தேர்தலை எடுத்தவர் 8.2 உயர்ந்தார். அதை நீங்க பார்க்கணும். அதுதான் நான் சொன்ன கான்செப்ட். 25 எடுத்த Edappadi பழனிசாமி 20 தான் எடுக்க முடிஞ்சது. ஸோ இன்னைக்கு 4 எடுத்து போலரைசேஷன்ல ரொம்ப மோசமா இருந்த இடத்துல நியர்லி 6 எடுத்துட்டாருன்னா, இடைத்தேர்தலை எடுத்துட்டாருன்னா அது அவருக்கு வளர்ச்சி பாதையில தான் போறாரு, மேல் நோக்கி தான் போறாரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. சின்ன ஒரு தளர்வு இருந்து, சின்ன ஒரு தடுமாற்றம் இருந்து, அதுல இருந்து இப்ப ஸ்டெடி ஆயிட்டாரு. ஏன்னா அந்த தடுமாறினதும் அவர் விழணும், ஒண்ணும் இல்லாம பொண்ணு நினைச்சமெல்லாம் அந்த தடுமாற்றத்துல கொண்டாடணும்.
என்ன தடுமாற்றங்கிறீங்க?
தனிச்சு நிற்பங்கிற அந்த தன்னம்பிக்கையை கொஞ்சம் இழக்க ஆரம்பிச்சார்.
ஆதரவு கேட்டாரு.
எனக்கு இழக்க ஆரம்பிச்சாரு. அந்த தன்னம்பிக்கை மீண்டும் வந்த பிறகு இப்ப மக்கள் அவரை கொண்டாட ஆரம்பிச்சுட்டா, அவர் தனிச்சு போட்டியிடுறத விரும்பக்கூடியவன்லாம் நம்ம ஹீரோன்னு அவரை பார்க்க ஆரம்பிச்சுட்டான்.
ஆனா போய் கேட்டது அப்படிங்கிறது அவர் பலவீனமா ஆயிட்டு இருக்காரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை நீங்களே இப்ப சொன்ன மாதிரி ஏற்படுத்துச்சு. ஏன்னா தேர்தலுக்கு முன்னால அவர் வருவார் அப்படின்னு அதிமுக Edappadi கதவை திறந்து வைத்துக் கொண்டு காத்திருந்தார்கள், வரல. ஆனா ஒரு இடைத்தேர்தலுக்காக அவர் ஆதரவு கேட்டது அப்படிங்கிறது எதற்காக இந்த முடிவு எடுத்தாரு?
26ல அவருக்கு இது பலன் அடிக்கும். இதான் காட்ஸ் கிரேஸ்ங்கிறது. இந்த இடத்துக்குள்ள பெரிய பலன் அளிக்கலனாலும் 26ல Edappadi ஈர்ப்பு சக்தியற்ற Edappadi பழனிசாமி தலைமை வீக்கன் ஆகும் போது நான் பெனிஃபிஷரி காஸ்ட் அங்க வந்து seeman பக்கம் போவாங்க. சும்மா போக மாட்டாங்க. நீங்க டிக்கெட் கொடுக்கணும். நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டுக்கு டிக்கெட் கொடுக்கணும். சமூக நீதி புரட்சியை அவங்க கேண்டிடேட் செலெக்ஷன்ல பண்ணணும். பண்ணுவாரு நம்புறேன். அதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம். அஜித்தை நம்பியோ சிவகார்த்திகேயனை நம்பியோ விஜயை நம்பியோ சூர்யா நம்பியோ வேலைக்காகாது. பல நிரூபிக்காதவளை நம்பி எதுவும் நடக்காது. அவர் தன்னை நம்பி இந்த சமூக நீதி புரட்சியை பண்ணிட்டாருன்னா கன்சிராம் யூபியில உயர்ந்த மாதிரி உயரலாம்.
ஆனா அவரே 2-3 தடவை vijay கூட போலாம் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காரு. அந்த விருப்பத்தையும் அவரே காமிச்சிருக்கிறாரு.
அது வேஸ்ட்டுங்கிறது இப்போ புரிஞ்சிருப்பாரு.
அவர்
vijayக்குன்னு வாக்கு இல்லைங்கிறது raveendran duraisamy கருத்து தான் கரெக்டு. சிவாஜிக்குன்னு வாக்கு இல்லை, ஜானகி ஓட்டு தான் சிவாஜி கிடைச்சி, சிவாஜிக்கு சிம்பதி இருந்து சிவாஜிக்கு அபிமானிகள் இருந்தார். தமிழகமே சிவாஜி ரசிகர்கள் தான். vijayக்கு பெரிய ரசிகர் பலம் இருக்கு, மினிமம் கேரண்டி இருக்கு, எல்லாமே இருக்குது. ஆனால் vijayக்கு ஓட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கிறிஸ்தவர்கள் அவங்க RSS எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புன்னு ஸ்டாலின் அன்னைக்கு தானே ஓட்டு போடுறாங்க. அந்த ஓட்டு அங்கே தானே இருக்குது. அதனால தான் அவர் சரி படத்துக்காவது அந்த ஓட்டர்ஸ் நம்மளை எதிராக போயிடாம இருக்குக்காக திமுகவுக்கு ஆதரவாக சட்டமன்ற தீர்மானம் அது இதெல்லாம் பண்ணி எடுத்து அவர் போறாரு. தப்பு இல்லை, யாருக்குமே தன்னோட தொழில் முக்கியம். அந்த இடத்துல ஸ்டாலினை தேவையில்லாமல் ரப் பண்ணோம்னா நமக்கு அபிமானமாக இருக்கக்கூடிய ரசிகர்கள் ஸ்டாலினுக்கு ஓட்டர்ஸாக இருக்காங்க. அதில் அவங்க நம்ம அபிமானத்தை அவங்க விட்டு ஸ்டாலினுக்கு எதிராக வாராருன்னு நினச்சி சினிமாவுக்கு டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்னு ஸ்டாலின் அணுகுமுறையிலே போயிட்டாரு. அதே மாதிரி சிஏஏ மேட்டர்லையும் ஸ்டாலினுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் முஸ்லீம்கள் அந்த பீஸ்ட் படத்தில் சாபம் எல்லாம் போட்டு அதை டைல்யூட் பண்ணக்கூடிய அளவு பண்ணிட்டாரு. பக்காவாக அது அதில் பண்ணுறாரு. பாராட்டுக்கள். நான் அதை மனசார நான் வந்து ஒருத்தர் ஒரு தொழிலில் முன்னேறதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சியை நான் பாராட்டக்கூடியவன் தான். எல்லா இதுலையுமே நான் பாராட்டிட்டு தான் இருக்கேன்.
தொழில முன்னேறக்கூடிய முயற்சியை பாராட்டுறீங்க, ஆனா அவர் திமுக எதிராக வர்றாரா இல்லைங்கிறது தெளிவா சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
திமுகக்கு எதிராக அவர் போனாருன்னா இவங்க வந்து தொழிலே பாதிக்கிற அளவுக்கு போயிருமோங்கிற அச்சமும் அவருக்கு வரலாம்.
போக மாட்டாரா?
அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது யானை பார்த்த பார்வையற்றவர் மாதிரி நான் vijay பார்க்கல.
சரி
அதனால தான் பொசிஷன் பண்ணுங்க vijay நானே கேட்டுட்டு இருக்கேன்.
சரி, முக்கியமாக seeman கூட்டணி இல்லாமையே சேல் பண்ண முடியுமா? டிராவல் பண்ண முடியுமா?
நிச்சயமா இன்னைக்குள்ள 2026 களம் ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ல seeman இங்க ஒரு சமூக நீதிக்கான வேக்கும் இருக்குது. திராவிட பார்ட்டிஸோட திராவிட மாடல்ல நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டை ஆர்கனைஸ் பண்றதான் சீமானுக்கு பலன் கொடுக்கும். இதுதான் எல்லா இடத்துலையுமே நடந்தது. காங்கிரஸோட நான் பெனிஃபிஷரி காஸ்ட் தான் 1 இயர். அந்த 1 இயர் ஆர்கனைஸ் பண்ணி தான் திமுக மேல வந்தது. இது எல்லா காலகட்டத்திலையும் எல்லா இடத்துலையுமே நடக்கக்கூடியதான். டீப்பா பார்த்தா ஒரு பெனிஃபிஷரி இல்லாத காஸ்ட் தான் இந்த மாதிரி நாம் தமிழர் போன்ற சக்திகள் வளர்ச்சிக்கு வந்து துணை நிற்க முடியும். அதுதான் நிதிஷ்குமார் வந்து EBC SC இவங்க மத்தியில் பீகாரில் ஒரு பெரிய தலைவராக நிற்கிறாரு. கன்ஷிராம் SCBC மைனாரிட்டியில் தான் மேலே ஏறி வந்தார். அப்போ சீமானுக்கு இன்னைக்குள்ள களத்தில் மைனாரிட்டிஸ் வந்து திமுக காங்கிரஸ்ல ஸ்ட்ராங் ஆட்டே அசையாம ஃபாதர் ஜெகத் கஸ்பார்கள், ஜார்ஜ் பொன்னையாக்கள், தேவசேயங்கள் முயற்சியில அப்படியே இன்டாக்டா இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில முப்பாட்டன் முருகன், அவரு வேலு நாச்சியார், மருதுபாண்டியர், ஐயா வைகுண்டர் வழி, வள்ளலார் வழின்னு முப்பாட்டன் முருகன் இந்த இந்து சமுதாயத்தில் உள்ள பரவலாக வாழக்கூடிய சமூகங்களை, அதுவும் அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாத சமூகங்களை ஆர்கனைஸ் பண்றதுதான் சீமானுக்கு கரெக்டாக இது இருக்கும். கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுகளை வந்து குறி வச்சு என்னதான் போனாலும் அந்த வாக்குகள் வந்து திமுக காங்கிரஸ் பக்கம் தான் நிற்கும். ஏன்னா இந்த போலரைசேஷனில் 1 இயர் நான் 1 இயர் போலரைசேஷனில் 1 இயரில் குறி வச்சு டாக்டர் ஐயா என்னதான் பேசினாலும் அவங்க வந்து ஒரு லெவலில் அரசியல் அதிகாரத்தோட இருக்கக்கூடியவங்க. ஸோ அதிகாரம் மற்றும் சார், புளியப்ப ஜாதிக்கு அரசியல் பண்ணக்கூடாது சார், பசியப்ப ஜாதிக்கு அரசியல் பண்ணோம்.
யார் பண்றாங்க?
யாருனாலும் சீமானுக்கு அது கரெக்டா இருக்கும். இப்போ யார் பண்ணாலும் அதுதான். seeman பசியப்ப ஜாதிக்கு அரசியல் பண்ணணும் பண்ணணும்.
பண்ணணும் அப்படின்னா இது வரைக்கும் பண்ணலை, இனிமேல் பண்ண
இப்ப பண்ணிட்டு இருக்கிறாரு. தமிழர்னு எல்லாருக்கும் பண்றாரு ஒரு அரசியல். அதுல பசியப்ப ஜாதிக்கு பண்ணுனா இன்னும் வளர்ச்சியும் வேகமும் அவருக்கு கூடும்.
யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கான அரசியல் பண்ணணும்.
எஸ் எஸ் எஸ்
பட் seeman அந்த வழியில போறாருங்கிறீங்க.
அந்த வழியில போறதுனால தானே பொது தொகுதியில ஆதி தமிழரை நான் விட்டுருக்கேன், திரும்ப அண்ணனை பொது தொகுதியில விடுவாங்களா? நேற்று அந்த பேட்டியில எல்லாம் கேட்டாரு.
சரி, இனி நீங்க சொன்ன மாதிரி கடந்த தேர்தலில் கிடைச்சதை விட அடுத்த தேர்தலில் சீமானுக்கு 2 மடங்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட 16 கூட நீங்க சொன்னீங்க. 16 வச்சுக்கிட்டு ஒரு தேர்தலை ஒரு தொகுதியாவது ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
எப்படி அணி அமையுது என்ன அணிங்கிறத பார்த்தான் சொல்ல முடியும். எட்டை வச்சுக்கிட்டே விருத்தாச்சலத்துல விஜயகாந்த் ஜெயித்தாரு.
சரி, அது அந்த தொகுதியில கடுமையா கன்சல்டேட் ஆச்சு, அவருக்கு சார்பாகவே ஓட்ஸ் போச்சு, அதனால ஜெயிச்சாரு.
அந்த மாதிரி டாக்டிக்கலா ஐடென்டிஃபை பண்ணணும் தொகுதியை.
சரி, அப்போனா கணிசமான தொகுதிகளை ஜெயிக்க முடியும், ஆனாலும் அதிகாரம் பெறக்கூடிய அளவுக்கான வாய்ப்புகளை பெற முடியுமா?
எல்லாம் போக போக தான் சொல்ல முடியும்.
சீமானுடைய அரசியல் பத்தி நம்ம பேசுறோம். seeman பல மடங்கு வாக்கு உயர்வார் அப்படி நீங்க சொல்றீங்க. அப்போனா அவர் தனியாக சென்று வெல்ல முடியுமா நான் கேட்கிறேன்.
அது போலரைஸ் ஆயிட்டுன்னா அவருக்கு சாதகமாக போலரைஸ் ஆயிட்டுன்னா அதுக்கான வாய்ப்புகளும் வரலாம்.
நீங்க இந்த பேட்டி இல்லாம வேற பேட்டிகள்ல சொல்ற மாதிரி மற்றவர்களுடனும் அவர் கூட்டணி அமைத்தால் அவருக்கான அதிகார வாய்ப்பு அதிகம், அப்படியா?
அது எண்ட் ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்னு அவர் முடிவெடுக்கலாம். ஆனால் இன்னைக்குள்ள லெவலில் அவர் பாஜகவுக்கு ஆதரவாக ஒரு ஓட்டு கூட வர விட மாட்டேன்னு சொல்றாரு. அப்போ அவரை போட்டு நம்ம ஏன் காயப்படுத்திட்டு இருக்கணும்?
சரி, நீங்க உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி படி ஸ்டாலின் எதிர்க்க முடியாதவர் அல்ல, இதை தான் நீங்க திரும்பவும் சொல்றீங்க. எல்லோரும் சேர்ந்தால் ஸ்டாலினை வீழ்த்த முடியும், இதான் நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வரீங்க.
எஸ், ஸ்டாலினோட உயரம் பெருசு, ஸ்டாலினுக்கு இணையானவர் கிடையாது Edappadi பழனிசாமி. காமராஜ் உயரத்தில் ஸ்டாலின் இருக்கிறாரு. 52, 57, 62 ஜெயித்த காமராஜ் 1 to 1 67 வீழ்ச்சி அடைஞ்சார். ஆனால் காமராஜ் வீழ்ச்சி அடைந்த தவறுகள்லையும் ஸ்டாலின் பாடம் படித்து காமராஜோட எந்த இடத்துல காமராஜ் மிஸ்டேக் பண்ணாரு, தப்பு பண்ணாருங்கிறதையும் புரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு ஸ்டாலின். கலைஞரோட புத்திசாலின்னு ஸ்டாலின் சொல்லும்போது முன்னேறுகளின் தவறுகள்ல இருந்து பாடத்தை படிச்சு வச்சிருக்கிறார் ஸ்டாலின்.
அப்போனா அதிமுக, தேசிய ஜனநாயக கூட்டணி, பாஜக, seeman எல்லோரும் சேர்ந்தால் கூட வீழ்த்த முடியாதுன்னு சொல்றீங்க.
சேர்ந்தாதான் வீழ்த்ததற்குரிய வாய்ப்புகள் அதிகம்.
இவர்கள் சேர்ந்தாதான் வீழ்த்த முடியும் அப்படின்னால் அதிமுகவுக்கு மற்ற 2 கட்சிகளோட சேர்ந்தாதான் எதிர்காலமே, bjpக்கு எதிர்காலம், நாம் தமிழருக்கு எதிர்காலம் அப்படிங்கிறீங்க.
bjpக்கு 2029 தான் முக்கியம். அந்த 1 to 1 2029 வந்தா மோடிக்கு நிறைய சீட்டு வரும். அதை 29 நோக்கி 26 சில ஸ்ட்ராட்டஜிகளை மோடி பண்ணுன்னு தான் நாம முயற்சி பண்றோம். எல்லாமே ஒரு கை ஓசை இல்லைல்ல, எதிர்த்தரப்பும் அதை ஒத்துக்கிட்டா தானே அது சவுண்டு வரும்.
அண்ணாமலையே ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக தானே இப்போ நினைச்சிட்டு இருக்காரு.
கண்டிப்பா அண்ணாமலை மோடிக்கு மிகப்பெரிய வேல்யூ அடிஷன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பட் அண்ணாமலை பிராக்டிக்கல் பொலிட்டிக்ஸ் பண்ணுவார். எது யதார்த்தமோ எது சரியோ அதை செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் பொலிட்டிஷியன் தான் அண்ணாமலை.
அன்புமணி அப்படிதானே? அன்புமணி தனக்கு அடுத்த தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு.
கண்டிப்பா இதுதானே ஸ்டாலினுக்கு பிளஸ்.
ஸ்டாலின் கூட இருக்கவங்க யாருமே சிஎம் கேண்டிடேட் கிடையாது. ஒன்லி சிஎம் கேண்டிடேட் அங்கே ஸ்டாலின் தான். இங்கே Annamalai CM candidate, Anbumani CM candidate, Edappadi CM candidate, OPS CM candidate, TTV CM கேண்டிடேட்டுன்னு எக்கச்சக்க சிஎம் கேண்டிடேட் இங்கே இருக்கனால தானே.
சீமானை நீங்க சேர்க்கல, சீமானையும் சேர்க்கல
யாரு seeman தனித்தன்மையோட வெளியே இருக்காங்கனால அதை நான் சொல்லலை.
சார்.
இந்த இதுக்குள்ள கூட்டணி அரசியலுக்கு போகக்கூடியவங்களை சொல்றேன்.
இப்ப யாராவது ஒருத்தர் காம்ப்ரமைஸ் பண்ணணும், இல்லைன்னா தேர்தலுக்கு பிறகு முடிவு பண்ணணும்.
தேர்தலுக்கு பிறகு முடிவு பண்ணதுக்கு தனிச்சுன்னா எங்க ஜெயிக்க முடியும்?
இல்ல ஒன்றாக இருந்து
அந்த கொஸ்டினே வராத. ஒன்றாக இருந்து வெற்றி பெற்ற பிறகு முடிவு பண்ணணும்.
ஏன்னா இப்ப அடுத்த தேர்தல்
அப்படி பண்ணா ஃபார் பட்ஜெட்டா ஸ்டாலின் முடிவு பண்ணிடுவார். அப்படி போனா
சரி. இப்போ ஒரு வருடம் 5 மாதங்கள் தான் தேர்தலுக்கான தயாரிப்புகளுக்காக இருக்கு. இது மிக குறைந்த காலம் எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும். நீங்க அடிக்கடி இப்ப இன்னொரு பேட்டியில நீங்க சொன்ன மாதிரி வென்றது விக்கிரவாண்டியில் வென்றது இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு இப்பவே சொல்லி தன்னுடைய கூட்டணியை இன்டாக்டா வச்சிருக்கிறாரு ஸ்டாலின் அப்படின்னு சொன்னீங்க.
பக்கா இன்டெலிஜென்ட் சார் ஸ்டாலின். அவர் தத்தி சொடலைன்னு சொல்றதெல்லாம் சொல்லிட்டு போ, நான் இன்டெலிஜென்ட் எனக்கு தெரியும், நான் சாதிச்சுக்கிடுறேன்னு தெள்ள தெளிவா மக்கள் தலைவர் எம்ஜிஆர் மாதிரி போறார் சார். அதுல
சரி, அப்படின்னா அந்த இருக்கிற குறுகிய காலத்தில் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள Edappadi முயற்சி பண்ணுவார். ஏன்னா அடுத்த தேர்தல் முக்கியம். நீங்க இன்னொரு ஜெயிச்சானா தோத்தானா கடுமையான போட்டி கொடுக்கணும், வாக்களிப்பு.
Edappadi யும் 31 தான் நினைக்கிறாரு. கலைஞர் மாதிரி எல்லாம் இன்னும் அவங்க ஆட்கள் 13 வருஷம்லாம் பேசுகிற போகும்போது கட்சியை கைப்பற்றி என்னைக்காவது ஒரு நாள் ஆட்சி மாற்றம்னா நம்ம தலைமையில வரும்னு நினைக்கிற மாதிரி தான் தெரியுது.
சரி, அடுத்த தேர்தலை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு bjp நினைக்குது, அண்ணாமலை நினைக்கிறாரு. முக்கியமாக சீமானுக்கு அடுத்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். என்ன சட்டப்பேரவை தேர்தல், யார் முதலமைச்சர் என்பதை நிரூபிக்கும் தேர்தல்.
இன்னைக்கு ரகசிய ஒற்றன் தலைவன் இருக்கிறான் ஹெட்மேனே வந்து seeman 2031 சிஎம்மா வந்தா போதும், 26ல தன் தனித்தன்மையை விடாம தான் தான் லீடர், நான் மற்றவனோட பெரிய லீடர்ஷிப் உள்ளவன், துணிச்சலானவங்கிறத நிரூபிச்சுட்டு போனா பேக்கிங் தானே வரும், ஆம் ஆத்மி மாதிரி கூட வருங்கிறத சீமானோட ஒரு வெல்விஷர் இன்னைக்கு ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறார்.
அப்பனா 26 தன்னுடைய வாக்கு வங்கியை இரட்டிப்பாட்டு ஆக்கிக் கொள்ள வேண்டும், கணிசமான தொகுதிகளை வெல்ல வேண்டும். நீங்க சொன்ன மாதிரி விஜயகாந்த் 6.5 8 வாங்கும் போது கூட ஒரு தொகுதி விருத்தாச்சலம் ஜெயிச்சிருந்தா, அந்த மாதிரி seeman சில தொகுதியை ஜெயிக்க வேண்டும். 31ல முதல்வர் ஆனா போதும் அப்படிங்கிற பாதையில போவாரா?
1 to 1 இல்லாமல் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாங்களா? I'm cock sure of it. அது உறுதியாக நான் இருக்கிறேன். அதில்
ஆனா மற்றவர்கள் நினைத்தால் ஒன்றாக ஆனால்
எல்லாருக்குமே ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கு. சீமானை வந்து தலைவராக பார்க்கக்கூடிய கூட்டம் தான் சீமானுக்கு ஓட்ட போடுது. அந்த கூட்டம் seeman தலைவராக இருக்கணும்னு தான் எதிர்பார்க்குது. Edappadi கிட்ட இல்லாத ஈர்ப்பு சக்தி சீமான்கிட்ட இருக்குது. புரட்சி தமிழன் சொல்லக்கூடிய Edappadi பழனிசாமி மேலே பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு சொல்ல முடியல, அதற்கான துணிச்சல் அவர்கிட்ட இல்லைங்கிறது சீமானுக்கு ஓட்டு போடக்கூடிய, seeman துணிச்சலுக்காக ஓட்டு போடக்கூடிய கூட்டம் அதை உணருது. சீமானுக்கு ஆர்கனைசேஷன் இல்லை, கட்சி இல்லை, தன் லீடர்ஷிப்லையும் தான் பெரிய தலைவங்கிறதுல தான் இருக்குது. அதை அவர் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் அதை இன்னும் வீரியமாக உக்கிரமாக எடுத்துகிட்டு போகிறதுல தான் அவருக்கு வாக்கு வங்கி உயரும். நமக்கு விக்கிரவாண்டி எலெக்ஷன் வந்தது நல்லதாக போச்சு. காட்ஸ் கிரேஸ் சீமானுக்கு ரொம்ப நல்லதாக போச்சு. அதிமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. பலன் நிரூபிக்காத விஜய்க்கோ அஜித்துக்கோ ஓட்டு இல்லைங்கிறதும் அதில் ப்ரூவ் ஆகி போச்சு. ஏற்கனவே 2014 ஜெயலலிதா அம்மையார் vijay வெத்து வெட்டுன்னு ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க, அது வேற விஷயம். இதில் இப்போ கரண்ட்டில் இவ்வளோ வருஷத்துக்கு பிறகு இதுவும் ப்ரூவ் ஆகிட்டு போச்சு. ஸோ இனிமேல் சீமானோட அரசியல் தெளிவாக நிமிர்ந்து அடித்து விளையாடக்கூடிய அரசியலாக இருக்கும். அதைத்தான் புதிய இளைஞர்களும் மக்களும் சீமான்ட்ட எதிர்பார்க்குறாங்க.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறிமிக raveendran duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.